ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருமயம் கோட்டையை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அங்கே சிவன் அண்ட் பெருமாள் கோயில் பக்கத்து பக்கத்துலேயே இருந்துச்சு. பெருமாள் கோயிலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்க்கலான்னு போனோம். டிஃப்ரெண்ட்டான கருப்பர் ஆலயம் பார்க்கவே ஒரு பாக்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிளைமேட் பற்றி சொல்லியே ஆகணும், ரொம்ப சில்லாக லைக் ஊட்டி மாதிரி சாரல் மலையோடு தான் அந்த இடத்த நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு குளம் பார்க்கவே ரொம்ப ராயல் லுக்காக நீட்டாக வெல் மெயின்டைன்டாக இருந்துச்சு. ரொம்ப தண்ணியை பார்த்தா ஒரு க்ரீன் கலரில் பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் இருக்கிற ஒரு குளத்தை இன்னமும் அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது நல்லா தெரிஞ்சிச்சு. அந்த குளத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கோட்டையோட சுற்றுப்புறம் நம்ம சுற்றி பார்த்தோம் அப்படின்னா அவுட்லுக் இப்படி தான் இருக்குது. ரொம்ப நேச்சராக க்ரீனரியாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம ரசிச்சுட்டே அப்படியே அந்த ரோட்டில் நேராக வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா கோட்டையோட என்ட்ரி வந்துடும். ஸோ அங்கேயே ஒரு குளம் ரொம்ப அழகாக இருக்கும். என்ட்ரிலேயே வந்து சின்னமாக அழகாக ஒரு குளம் இருக்கும். அது வந்து அகழி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போகணும். உள்ளே என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லா இடமுமே ரொம்ப நேச்சராக பார்க்கவே அதை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸில் ஒரு இப்படி தான் இருக்கும். இதுதான் என்ட்ரன்ஸு. ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து ஸ்டெப்ஸ் இருக்கும். அதில் நம்ம ஏறி அப்படியே கோட்டைக்குள்ளே போயிடலாம். உள்ளே போய் பார்த்தா ரொம்ப பெரிய பெரிய பாறையெல்லாம் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நின்றுச்சு. அதை பார்க்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இந்த பாறை இந்த கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா காரைக்குடியிலேருந்து டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸில் இருக்குது. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ சிக்ஸ்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ராமநாதபுரம் சேதுபதிகளான முத்து விஜய ரங்கநாத சேதுபதி மற்றும் ரகுநாத சேதுபதியால் இது வந்து ஒரு வட்ட வடிவிலான ஒரு கோட்டையாக அமைக்கப்பட்டிருக்கு.
இது வந்து இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருமயம் கோட்டத்தில் கோ கோட்டையில் இருக்கோம். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம்னு பேர். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஊர்.
நீங்கள் பாட்டு நடந்துகிட்டே பேசுங்க, நான் உங்களை கவர்.
இங்கே பைரவர், திருமயம் பைரவர்னா ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம். ரொம்ப சூப்பரான ஏரியா. அப்படியே சுற்றி காமிங்க. இந்த மேலே போயிட்டுருக்கோம். இப்போ திருமயம் மேலே கோட்டைக்கு மே மலைக்கு மேலே போயிட்டுருக்கோம். இது எல்லாம் ஒரு டூரிஸ்ட் ஏரியா, எல்லாரும் வர ஏரியா. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் வாங்க வாங்க மேலே போவோம்.
ஸோ நம்ம மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு பீரங்கி இருந்துச்சு. அது ரொம்பவே பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் இப்படிலாம் தான் நம்ம வந்து சுதந்திர போராட்டத்திற்காக இது ஒரு கோட்டை நல்லா ஒரு பங்களிச்சிருக்கு. ஸோ அந்த பீரங்கியை பார்த்தோன்னே அது தெரிஞ்சிச்சு. ஸோ அங்கே போய் நின்று பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ அந்த சீனரிஸ், வியூ பாயிண்ட் எல்லாமே நீங்களும் பாருங்கள். எப்படி இருக்குது இந்த கோட்டை அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்ச நேரம் பாருங்கள். அப்படியே நம்ம கீழே இறங்கி ஒரு பாறைக்குள்ளே இருக்கிற சிவனை தரிசிக்கலாம் அப்படின்ட்டு மேலே போய் பார்த்துட்டு வந்தோம். அது பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு பாறையை குழஞ்சி அந்த பாறைக்குள்ளே சிவன் வச்சுருக்காங்க. அது ஏறி போகிறதுக்கு ஒரு இரும்புலான ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஸ்டெப்ஸில் நம்ம ஏறி தான் போகணும். அது ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. இந்த ட்ரெக்கிங் போகிறவங்க இல்லை இந்த மாதிரி மலைகள் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஈஸியாக அந்த இடத்துக்கு போகலாம். பட் அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. சரி, நாங்கள் அதை மேலே போய் பார்த்துட்டு வந்தோம். ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம முக்கியமான இடம் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த குகை. இந்த குகை யார் இருந்ததுன்னு தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மனோட தளபதியான ஊமைத்துரை பதுங்கி இருந்த குகை தான் இது. இது பார்க்க தான் ரொம்ப சின்ன கதவாக இருந்துச்சு. பட் உள்ளே வந்து குகை எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது அப்படின்னு கூட தெரியல. ரொம்ப டார்க் ரூமாக தான் இருந்துச்சு. அதையும் பூட்டு போட்டு ரொம்ப சேஃபாக தான் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த கட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா அது நிறையா பேர் விளாண்ட அந்த கட்டம் மாதிரி இருக்குது. பட் இப்போ உள்ளவங்க விளாண்டாங்களா இல்லை அப்போ உள்ளவங்க விளாண்டாங்களான்னு தெரியல. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோட்டை மட்டும் இல்லைங்க, கோட்டையை போகிற வழி ஃபுல்லாகவுமே சூப்பர் சீன்ஸாக, நேச்சுரல் சீன்ஸாக தான் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனிவேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.